ரிஷபராசி நண்பர்களுக்கான அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய, அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த மாத பிற்பகுதியில் அக்டோபர் 18க்கு மேலே அதிசாரமாக உச்சஸ்தானத்தை அடைகிறார். அதனால் என்ன சார் பாதிப்பு இருக்குமா?
கௌரவம்
வருது சார், எனக்கு வந்து சில அவார்ட்ஸ் கொடுக்குறேங்கிறாங்க, ஆனால் என்ன கூப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இந்த மாதம் அமோகமான பலன்கள் ஏற்படும். உங்களை வீடு தேடி வந்து கௌரவித்து மாலை மரியாதை சாற்றி வழிபடுவார்கள். இதன் மூலமாக மதிப்பு மரியாதை உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளுக்கு தன யோகம் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். இதுல நல்ல விஷயம் என்ன அப்படின்னு அனுசரித்து அவர்களுக்கும் நல்வாழ்க்கை கொடுக்கறதுக்கு நீங்க தயங்க மாட்டீங்க.
கேட்டீங்கன்னா,
இந்த மாசத்துக்கு உண்டான சந்திராஷ்டம நாட்கள், இந்த நாட்கள்ல நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும் ரிஷபராசி நண்பர்கள். என்னைக்குன்னு அக்டோபர் மாதம் உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றத்தை தரக்கூடிய, புதிய உலகுக்கு திறவுகோலாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.
இந்த
ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து ஜோதிடரிகம் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். அக்டோபர் மாத ராசி பலன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த அக்டோபர் மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாசத்துல முக்கியமான கிரக நிலவரத்தை மட்டும் பார்த்துக்க போகிறோம். ஏன் இந்த முக்கியமான கிரக நிலவரம், அப்போ நார்மல் கிரக நிலவரம் தேவையில்லை அப்படின்னா, placement of position, planetary position is same, almost எல்லாமே அதே தான். ஆனால் முக்கியமான இரண்டு கிரக நிலவரங்கள் மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஏன்னா குரு அதிசார பெயர்ச்சி இந்த மாதம் ஏற்படுறது. இந்த குரு அதிசார பெயர்ச்சி அக்டோபர் 18ஆம் தேதி அன்னைக்கு ஏற்படுறதுனால ஆல்மோஸ்ட் 12 ராசிக்கும் ஒரு பெரிய அப்படியே ஷிஃப்ட், மேஜர் ஷிஃப்ட் நடக்க போகிறது. இந்த மேஜர் ஷிஃப்ட் எதனால் நடக்க போகிறதுனா இந்த குரு அதிசார பெயர்ச்சி. இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்குங்கிறது திண்ணமான விஷயம். ஆனால் அதே சமயம் சில கிரக நிலவரங்கள், செவ்வாய் வந்து துலாமில் போய் உக்காடுறது, அதுக்கப்புறம் சனி மீனத்தில் இருக்கிறதெல்லாம் ஒரு விதத்தில் நல்லதை கொடுத்தாலும் சில படிப்பினைகளையும் கொடுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும். அது என்னன்னு இப்போ பார்க்க போகிறோம். அதுக்காக தான் இந்த எபிசோட். வாருங்கள் ஆராய்வோம். ரிஷப ராசி நண்பர்களுக்கான அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய, அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த மாத பிற்பகுதியில் அக்டோபர் 18க்கு மேலே அதிசாரமாக உச்சஸ்தானத்தை அடைகிறார். அதனால் என்ன சார் பாதிப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டால் பாதிப்பு இருக்காது. ஆக்சுவலாக உங்களுக்கு கெட்டவன் கெட்டு போகணும். ஆனால் இங்கே கெட்டவன் உச்சஸ்தானத்தை அடைகிறாரேன்னு கேட்டால் அதுவும் நல்லது. ஏன்னா மூணாம் இடத்துல போய் மறைகிறார். மூன்றில் போய் மறைவதன் மூலமாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும், கௌரவம் உயர்வதற்குண்டான யோகம் ஏற்படும். கடந்த சில மாதங்களாக யாருக்காவது உங்கள் குடும்பத்திலேயோ வெளி உலகத்திலேயோ உங்களுக்கு மரியாதை குறைவு ஏற்பட்டது, இல்லை மரியாதை வரா மாதிரி வருது சார், ஆனால் என் கைக்கு வரமாட்டேங்குது, ஏன்னா எனக்கு கௌரவம் வருது சார், எனக்கு வந்து சில அவார்ட்ஸ் கொடுக்குறேங்கிறாங்க, ஆனால் என்னை கூப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இந்த மாதம் அமோகமான பலன்கள் ஏற்படும். உங்களை வீடு தேடி வந்து கௌரவித்து மாலை மரியாதை சாற்றி வழிபடுவார்கள். இதன் மூலமாக மதிப்பு மரியாதை உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளுக்கு தன யோகம் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். இதுல நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல உங்களுக்கு சப்தமஸ்தானாதிபதி 12ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் 6ஆம் இடத்துல போய் வந்து உக்காந்து இருக்கிறதுனால, அது 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால, ருணரோக சத்ருஸ்தானத்துல செவ்வாய் உக்காந்து இருக்கிறதுனால எதிரிகளை அழிக்கும் ஆற்றல் உங்களுக்கு ஏற்படும். எதிரிகளற்ற வாழ்க்கை அமையும். உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருந்தவங்க உங்க கண்ணெதிரிலே இருப்பாங்க, ஆனால் அடங்கி போய் உக்காந்துருப்பாங்க, வாயே திறக்க மாட்டாங்க. இதில் சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த கண்ணெதிரில் இருந்தாலும் அவங்க இருக்கிறதும் ஒன்று தான், இல்லாமல் இருக்கிறதும் ஒன்று தான். அந்த அளவுக்கு அவர்களுடைய வாழ்க்கை தரம் குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் அவங்களையும் மனசார இளகிய மனதுடன் அவர்களையும் அனுசரித்து அவர்களுக்கும் நல்வாழ்க்கை கொடுக்கறதுக்கு நீங்கள் தயங்க மாட்டீங்க. இந்த மாசத்துக்கு உண்டான சந்திராஷ்டம நாட்கள், இந்த நாட்களில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் ரிஷபராசி நண்பர்கள். என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 26, 26/10/2025 காலை 10:46 முதல் 28/10/2025 காலை இரவு 10:14 வரை சந்திராஷ்டம நாட்கள். இது மாத ஆரம்பத்திலையும் ஒரு நாள் இருக்கும். அக்டோபர் 1ஆம் தேதி அன்னைக்கு மதியம் 2:27 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. அதாவது அக்டோபர் 1ஆம் தேதி அன்னைக்கு. அதனால 1ஆம் தேதி அன்னைக்கு மத்தியானம் 2:45 மணி 2:30 மணிக்கு மேலே நீங்கள் யாருக்கிட்டையும் பேசுங்க. அந்த முதல் ஒரு நாள் மட்டும் எச்சரிக்கையாக இருந்தால் போதும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல தான் பிரச்சனை வரும், கவனமாக இருந்துக்கோங்க. அஷ்டமஸ்தானாதிபதி உச்சமாக இருக்கிறதுனால நீங்கள் இந்த சந்திராஷ்டம நாட்களில் உங்கள் எதிரிகளுடன் மோதல் போக்கை கடைபிடிக்காமல் இருப்பது நல்லது. அதே சமயம் இந்த குரு அதிசார பயிற்சிங்கிறது உங்களுடைய 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால புதிய நண்பர்கள், புதிய உறவுகள் அமையும். இந்த புதிய உறவுகள் மூலமாக உங்களுக்கு பாக்கியங்கள் கிட்டும், மதிப்பு மரியாதை உயரும். இதன் மூலமாக செல்வாக்கு, சமூக அந்தஸ்து உயருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த அக்டோபர் மாசத்துல வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கும் யோகம் ஏற்படும். ஏசி, ரெஃப்ரிஜிரேட்டர், டிவி, பேர் என்ன, சவுண்ட் தியேட்டர் சிஸ்டம், இதெல்லாம் வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகன செலவுகள் ஏற்படும். 4ஆம் இடத்திற்கு விரயஸ்தானமான 3ஆம் இடத்திற்கு குரு பயிற்சி ஆகிறார், அதிசார பயிற்சி. உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்குவதன் மூலமாக மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் கலைத்துறை நண்பர்கள், மீடியா தொழிலில் இருக்கிறவங்களுக்கு சமூகத்தில் பெரிய மனிதர்களால் பாராட்டப்படுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். ராசிநாதன் இந்த மாதத்தில் வந்து அவர் எங்கே இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல இருக்காரு. இந்த மாத கடைசியில் 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது அடுத்த ஒரு வாரத்திலேயே வந்து புதனும் பயிற்சி ஆகிறார். அதாவது என்னைக்கு சுக்கிரன் பயிற்சின்னா அக்டோபர் 9ஆம் தேதி அன்னைக்கு கன்னிராசிக்கு போறாரு. 27ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரனுக்கும் புதனுக்கும் பரிவர்த்தனா யோகம் ஏற்படுகின்றது. இதன் மூலமாக உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்கு மரியாதையை கொடுப்பார்கள். உங்களுடைய குழந்தைகள் உங்கள் குடும்பத்தில் சந்தோஷத்தை கொண்டு வருவதற்குண்டான முயற்சியில வெற்றி காண்பார்கள். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் இந்த ராசியில பிறந்த குழந்தைகள், இந்த ராசி பெற்றோரின் குழந்தைகளின் எதிர்காலம் கருதி எடுக்கும் முடிவுகள் வெற்றியை தரும். அவர்களுக்கு மாலை மரியாதைகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் இந்த ராசியில பிறந்த திருமணம் ஆன தம்பதிகளுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் மருத்துவ ரீதியான தேவைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க உடம்புல வியாதி கிடையாது, இருக்கிற வியாதி எல்லாம் அடங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மருத்துவ செலவுகள் குறையறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஆனால் கடன் அடைக்கிறதுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. உங்களுடைய கடனை அடைப்பதன் மூலமாக உங்களுக்கு மாலை மரியாதைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இதுல இன்னொரு நல்ல விஷயம், செவ்வாய் 6ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால தந்தை வழியில உங்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ மொத்தத்தில் இந்த அக்டோபர் மாதம் உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றத்தை தரக்கூடிய, புதிய உலகுக்கு திறவுகோலாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சஷ்டி திதி அன்று, அதாவது அமாவாசையிலேருந்து 6வது நாள், பௌர்ணமியிலேருந்து 6வது நாள் வரக்கூடிய வளர்பிறை மற்றும் தேய்பிறை சஷ்டி திதி அன்று முருகப்பெருமானை வணங்கி வாருங்கள். முருகனின் அருள் உள்ளோர் கைவிடப்படார். இதுவரைக்கும் நம்ம பார்த்தது உங்கள் ராசிக்கு உண்டான அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகிறதுன்னு நம்ம சொன்னோம். இது வந்து பொதுவான பலன்கள் மட்டுமே. அதாவது திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்ட இந்த பலன்கள் உங்களுக்கு பொதுவான பலன்கள் மட்டுமே. இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ அமைந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். சார், நீங்கள் ஒரு இக்கண்ணா வச்சு ஒரு கமா வச்சு தான் பேசுவீங்கன்னு தெரியும், இருந்தாலும் நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே சார், எங்களுக்கு நல்லது நடக்காதா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த கோச்சார பலன் உங்களுடைய லக்னத்துக்கும் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அமையும் அப்படிங்கிறது தனிப்பட்ட ஜாதகத்தை வைத்து சொல்ல தெரிஞ்சு கொள்ளணும்னு நினைக்கிறவங்க எமது வாட்ஸ்அப் எண்களில் கீழே கொடுத்துருக்கோம். அதில் தொடர்பு கொண்டு தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் உண்டாக வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.